வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/1/2024 25 உடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி 8 மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி காலையில் கொடுத்த நம்பர் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 60, அதே மாதிரி 27ங்கிறது நமக்கு, அதாவது 207ங்கிறது ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 12 0 60 அதுதான் நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி லாஸ்ட்டு 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 445, அதே மாதிரி 543ங்கிற நம்பர் தான் வந்துச்சு. சரியா? இப்போ நமக்கு இதில் நம்ம நேற்று என்ன கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கண்டிப்பாக என்ன வரணும்னா 54 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கண்டிப்பாக வரணும். 5ஆம் நம்பர் 4 நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும் அப்படின்னு தான் சொன்னோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 4 நம்பர் சூப்பராக வந்துச்சு. 5ஆம் நம்பர் 4 நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஆல் போர்டில் 2 நம்பருமே நமக்கு பர்ஃபெக்டான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். நம்ம கண்டிப்பாக நீங்கள் ஆல் போர்டு போடுங்க, கண்டிப்பாக 2 நம்பர் வரும். நம்ம ஜஸ்ட் மிஸ் ஒரே ஒரு நம்பர் 3ஆம் நம்பர் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம்னா 3ஆம் நம்பர் வச்சிருந்தோம்னா 3, ஓகேங்களா? 300 நமக்கு என்ன வந்திருக்குங்க 543 இல்லையா? 543. இந்த இடத்துல ஒரு 3ஆம் நம்பர் மட்டும் கொடுத்துருந்தோம்னா சூப்பராக ஒரு ஃபுல் டிஜிட் கிடச்சிருக்கும். பட் 3ஆம் நம்பர் மட்டும் தான் மிஸ் நமக்கு. 3ஆம் நம்பர் வரல. ஆனால் அதுக்கு பதில் 5ஆம் நம்பர் 4 நம்பர் கட்டாயமாக வரும். இது 2 நம்பரில் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதான் ஆடினாங்க. சரிங்களா? நான் நம்ம கொடுக்குறது 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். அது மாதிரி நான் 54ங்கிறது ஒரு செமையாக வின்னிங் எனக்கு. அதனால தான் நம்ம வந்து கண்டிப்பாக 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருது, 0க்கு 4 வருதுன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு என்ன 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கு 4 நம்பரும், அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், இது எதாவது ஒரு மிக்ஸ் ஆகி கண்டிப்பாக நமக்கு என்ன வரும்னா 5ஆம் நம்பர் 4 நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? வேறு எதுவும் மாற்றி ஆடலை, செம்மையாக ஒரு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மத்தியம் அன்றைக்கி 6 மணி ஷோவில் நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக் எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் 4, அதாவது 5ஆம் நம்பர் வருது இல்லையா, 5க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். 5ஆம் நம்பர் மெயினாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் மெயினாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 3ஆம் நம்பர் தான் பெஸ்ட்டான ஒரு நம்பராக தெரியுது. அதே மாதிரி 1ஆம் நம்பர், ஏன்னா இந்த 2 நம்பருமே கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கும் நம்ம சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஆள் போர்டை பொறுத்த வரைக்கும் 3க்கு 1 வரலாம், 4க்கு 1 வரலாம், 5க்கு 1 வரலாம். எப்படி பார்த்தா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 1ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். மூணாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்கணும்? 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா கண்டிப்பாக இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது கனெக்ட் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 6ன்னு தான் மேட்ச் ஆகுது எனக்கு. உங்களுக்கு இது ஆறாம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். கண்டினியூவாக அது அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 6ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்துங்க. எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் 8ஆம் நம்பர் அந்த இடத்துல. சரிங்க, எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் நம்ம கொடுங்க. இப்படி கொடுத்தாலுமே நம்ம ஆல் போர்டு நம்பர் 2 நம்பர் சும்மா செம்மையாக கொடுத்துருவோம். கொடுக்குறது 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வந்துடும். அதை மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த மாதிரி தான் எப்போ கொடுத்தாலுமே கொடுப்போம். ஏன்னா ட்ரியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தான். சரிங்களா? எப்பயுமே ஒவ்வொரு நாளைக்கு திடீர்னு நம்ம 3 டிஜிட்டுமே கொடுத்துருவோம் ஒவ்வொரு நாளைக்கு. ஏன்னா நமக்கு அது வந்து 3 ட்ரா இல்லையா, மேக்ஸிமம் வச்ச நம்பரே தான் வச்சு ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதுக்குள்ளே தான் வருவோம். இன்னும் மேலே பாருங்கள், 207 நாலுங்க 0 எடுத்து கண்டினியூ பண்ணாங்க பார்த்தீங்களா? மேலே இருக்க இங்கே பாருங்கள், சைடில் இருக்க 60ங்கிற நம்பர் எடுத்து அப்படி இங்கே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி மறுபடியும் அதே மெத்தேடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இப்போ 44ன்னு வந்திருக்கா, இந்த 44 கூட திரும்ப எடுத்து ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது. 44 கூட வேறு மாதிரி மெத்தேடில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வருது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா அங்கே 5க்கு 3 கொடுத்துருக்கான், 3க்கு 5 கொடுத்துருக்கான், அவ்வளோதான் வித்தியாசம். அப்படியே ரிட்டன் அடிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்திருக்கல நம்பரு 543 வந்திருக்கல, இந்த நம்பரை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி 5ஆம் நம்பர் இடத்துல கொண்டு வருவாங்க, 3ஆம் நம்பர் இடத்துல கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதனால் நான் கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நமக்கு 365 அப்படிங்கிற நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகுங்க, நல்லா இருக்குது, மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது. அதாவது 365 182 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ஆல் போர்டு ரொம்ப மேட்ச் ஆகுது. இதில் வந்து எனக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரை விட நமக்கு 6ஆம் நம்பர் வேண்டாம், நம்ம 3ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகுது. 15 32ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதாங்க பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோ. சரிங்க, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னதாங்க நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43 292. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 715 98 இதான் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக கிடச்ச நம்பர் வந்து 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் வருது? நமக்கு 5க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படிங்களா? 5ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் எப்பயுமே கொஞ்சம் எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர். அப்படி 5க்கு 8 வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 5க்கு 8 வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. 5க்கு 8 5க்கு 1, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு அதே தான் சொல்கிறோம். ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு அதே தான் சொல்கிறோம். ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரு 4. 9க்கு 4, ஒன்பதாம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது எப்படி கணக்கில் கொண்டு வரேன்னா, மேலே பாருங்க ஒன்பதாம் நம்பர் திரும்ப ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திரும்ப வந்து 4 நம்பர் கொடுக்குறதுக்கு 994 அந்த மெத்தடை பயன்படுத்தி ஆடலாம். இல்லைன்னா 96ங்கிற அந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இதை தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 4, 9க்கு 6ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5க்கு 8, 5க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? பேசிக்காக செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இந்த மாதிரி கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 842ன்னு வந்துடணும். சரிங்களா? 842ன்னு நமக்கு இதை விட கொஞ்சம் பெரிய நம்பரு, எட்டை விட பெரிய நம்பர், அதாவது எட்டை விட பெரிய நம்பர் வந்து நமக்கு 5, 4ஐ விட சின்ன நம்பர் வந்து 9ஐ விட சின்ன நம்பர் 4, 8ஐ விட சின்ன நம்பரு நமக்கு என்ன வருதுங்க 2. அப்போ 598ஐ விட 842 பெரிய நம்பர் தானே, பெரிய நம்பர். அப்போ வந்து இதுக்கு சின்ன நம்பர் இங்கே, அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பருக்கு சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பருக்கு மட்டும்தான் பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்க, இதெல்லாம் டோட்டலாக மாற்றி இதை விட சின்ன நம்பர் வரலன்னா என்னங்க பண்ணலாம் அப்படின்னா அதே மெத்தடு தான். 5க்கு 1ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டு மெத்தடு தான் இங்கே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்று பெருசு வருதா சிறுசு வருதா, அவ்வளோதான். இப்போ 598ஐ விட 842 பெருசு. அப்போ இந்த 842ஐ விட அடுத்த ரிசல்ட் வந்தால் 165 பெருசு சிறுசு, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே மேனேஜ் ஆகி வின்னிங் வந்து விழுந்துடும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கணக்கை ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி கணக்கை நம்ம எடுக்கிறோம். ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப என்ன ஒரு ஆரோக்கியமான ஒரு கணக்கு மெத்தட். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒன்று பெருசுக்கு ஒன்று சிறுசு தான் எப்பயுமே மேட்ச் ஆகும். அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சிறுசுக்கு பெருசு, சிறுசுக்கு பெருசு, பெருசுக்கு சிறுசு அப்படி தான் மேட்ச் ஆகும். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு வகையான நம்பர் கொடுத்துருக்கேன். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா புரியும். ரெண்டு வகையான நம்பர் கொடுத்துருக்கேன். அதாவது 5ஐ விட பெரிய நம்பர் 8, 4ஐ விட சின்ன நம்பர் 9ஐ விட சின்ன நம்பர் 4, 8ஐ விட சின்ன நம்பர் 2. அப்போ நமக்கு இது பெரிய நம்பர்னு எடுத்துக்கலாம் நம்ம 842. ஆனால் இப்போ பேர்டு நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டு சின்ன நம்பரு, இது மட்டும்தான் பெரிய நம்பரு. ஆனால் இங்கே இதுக்கு கணக்கு போட்டு பார்த்தா இது ரெண்டு பெரிய நம்பர், இது ரெண்டு சின்ன நம்பர். ஆனால் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருதுன்னா நான் 842 தான் வேல்யூ. சரிங்களா? அதை தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். இந்த மாதிரி தான் செட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது, 8ஆம் நம்பர் வருது, 4 நம்பர் வருது, 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது ஊரில் வேறு ஏதாவது செட் ஆகணும் அப்படின்னா ஒரு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1/1/2025 நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும். ரெண்டு ட்ராவுமே கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படியா இருந்தாலும் நம்ம கொடுக்குற நம்பர் அழகாக ஆல் போல் ரெண்டு நம்பர் செட் ஆகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.